Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Tamil சினிமாவில் பொதுவாக டபுள் ரோல் படங்களில் ஒருவர் வில்லனாகவும் இன்னொருவர் நல்லவராகவுமே நடித்திருக்கிறார்கள். அதாவது விஸ்வரூபத்தில் Kamal சொல்வாரே, I am a hero, I am a villain, அப்படி. அதில் மறக்க முடியாத சில இரட்டை வேட படங்களின் பிளாஷ்பேக். வாலி. காது கேட்காத வாய் பேசாத Ajith தை இப்போது நினைத்து பார்க்க முடியுமா? ஆனால் Ajith தை ஆசம் ஹீரோவாக மாற்றிய வாலியில் அதுதான் தல அவதாரம். ராமாயண கிளைக்கதை ஒன்றை அடிப்படையாக கொண்ட வாலியில் Ajith துக்கு இரண்டு வேடங்கள். அண்ணன் ஜீவா, சிவா தம்பி. சிவா சிம்ரனை துரத்தி துரத்தி காதலித்துக் கொண்டிருக்க ஜீவாவும் சிம்ரனை ஒரு தலையாக காதலிப்பார். ஆனால் கல்யாணம் தம்பி சிவாவுடன் நடந்துவிட தனக்குள்ளேயே பொறுமை கொண்டு ஒரு வில்லனாக வெரைட்டி விருந்து வைத்திருப்பார் Ajith. கத்தி. சூப்பர் ஸ்டாரின் சூப்பர் ஹிட் படமான ராஜாதி ராஜாவின் சாயல் கொண்டது கத்தி. அப்படியே பின்னால் போனால் ராஜாதி ராஜாவுக்கும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ரொம்ப நல்லவன், ஆனால் ஆக்ஷன் தெரியாத ஒரு ஹீரோ. தப்பான ரூட்டில் செல்லும் கொஞ்சம் நல்லவன், ஆனால் அதிரடி ஆக்ஷன் இன்னொரு ஹீரோ. நல்லவனுக்கு ஒரு சிக்கல் என்றதும் ஆக்ஷன் ஹீரோ களமாடுவதுதான் திரைக்கதை. கத்தி என்கிற கதிரேசனும் ஜீவா என்கிற ஜீவானந்தமும் Vijay கரியரில் ஏற்றியது விளக்கல்ல, பவர்ஃபுல் சோடியம் பேப்பர். அமைதி படை. ஹீரோ வெயிட்டாக தெரிய வேண்டுமென்றால் வில்லன் அப்படி இருக்க வேண்டும் என்பார்கள் சினிமாக்காரர்கள். அப்படி ஒரு வில்லனாகவும் அவரை வெல்லும் ஹீரோவாகவும் நடித்து அதிரடி ஆட்டம் ஆடியிருப்பார் சத்யராஜ். அமாவாசையை மறந்து தமிழ் சினிமாவையே எழுத முடியாது. இரட்டை வேட படங்களை மட்டும் எழுதிவிட முடியுமா? இந்தியன். மகனை கொல்ல தயாராகிவிட்ட அப்பா. இந்த கிளைமேக்ஸில் இருந்து ரிவர்ஸில் தான் ஸ்கிரிப்ட் எழுதியிருப்பாரோ சங்கர்? எதுவாக இருந்தாலும் நேர்வழி என்பார் அப்பா. எல்லாவற்றிற்கும் ஷார்ட்கட் கண்டுபிடிப்பார் மகன். இந்த வித்தியாசங்களை வெளிக்காட்ட கமலை விட்டால் வேறு யாரால் முடியும்? நெற்றிக்கண். 1981இல் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த படம் நெற்றிக்கண். காலையில் கண்களை திறக்கும் போதே அங்கு பெண்ணின் படம் இருக்க வேண்டும் என நினைக்கும் சபல புத்தி பணக்காரர் சக்கரவர்த்தி. அசால்ட்டான அதே சமயம் திமிரான அந்த மேனரிசம் சான்ஸே இல்லை. அவருடைய மகன் சந்தோஷ். ஆனால் மகன் Rajini க்கு சும்மா வந்து போகும் கதாபாத்திரம்தான். முழுக்க முழுக்க அப்பா Rajini யே அப்ளாஸ் அள்ளி இருப்பார். டிராமா டிக்கெட் விற்க வரும் பெண்ணை சந்திக்கும் முன் சென்டடித்துக் கொள்வது, மீசையை சரி செய்து கொள்வது என அந்த பெண்ணை இம்ப்ரெஸ் செய்ய தயாராகும் அந்த சீனில் Rajini யின் அந்த ஸ்டைல் வேற லெவல்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.